யோக நிலை அடைய வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தை ஒருவர் வீழும் படி அன்று வெல்லும் படி அன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடருக்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. இந்த பாடலின் பொருள், அழிவற்ற இன்ப வாழ்வு வாழும்படியாக ஒரு பரம்பொருளை திருவருளால் பெற்ற மெய்ஞானத்தால் அறிந்து கொண்டேன். இப்படி இருப்பதென்ன வாயினால் எடுத்து கூறவும் உரியதன்று. அது மனதில் ஒருவர் விரும்பி தியானிக்குமாறு உள்ளதன்று. வாயினால் இப்படி உள்ளதென்று உரைப்பதற்கும் உரியதன்று. ஏழு கடல், ஏழு உலகம், எட்டு மலை, இதற்கு அப்பால் இரவையும் பகலையும் முறையே செய்யும் சுடர்களாகிய சந்திரன் சூரியனுக்கு இடையே நம் வாழ்க்கை சக்கரம் அமைந்து திகழ்கின்றது. வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தை ஒருவர் வீழும் படியன்று வெல்லும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சூழும் சுடருக்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே.